வணக்கம் நண்பர்களே. கார் ஓட்ட கத்துக்கிட்டு லைசென்ஸ் வாங்கியாச்சு. இனிமேல் நீங்க தனியா வண்டி ஓட்ட போறீங்க. ஆனா அந்த பயம் ஒரு மூலையில இருக்கத்தான் செய்யும். கவலையப்படாதீங்க. ஒரு அனுபவம் வாய்ந்த டிரைவரா நீங்க ஆகணும்னா ஆரம்பத்துல சில அடிப்படை விதிகளை சரியா பின்பற்றணும். புதிய ஓட்டுநர்களாகிய நீங்க விபத்தே இல்லாம பாதுகாப்பா கார் ஓட்ட கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய 10 மாஸ்டர் டிப்ஸ்கள் இங்கே இருக்கு. வாங்க பார்க்கலாம். முதல்ல செட்டிங்ஸ், அதாவது சீட்டை சரி செய்வது, மிரர்களை சரி செய்வது, சீட் பெல்ட்டை அணிவது. நீங்க கார்ல உட்கார்ந்ததும் என்ஜினை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இதை செய்யுங்க. சீட்டை பெடல்களுக்கு ஏத்த மாதிரி சரி பண்ணுங்க. பக்கவாட்டு கண்ணாடிகளையும் உள்கண்ணாடியையும் பின்னால் உள்ள சாலை முழுசா தெரியற மாதிரி கரெக்டா வைங்க. அதுக்கப்புறம் சீட் பெல்ட்டை போட்டுட்டு தான் கார் கிளம்பணும். ரெண்டாவது, மெதுவாக காரை நகர்த்த பழகுங்க. மேனுவல் கார் ஓட்டுறவங்களா இருந்தா கிளச்ச டக்குன்னு ரிலீஸ் பண்ணாம கார் லேசா நகரத் தொடங்கும் பைட் பாயிண்ட்டை உணர்ந்து மெல்ல ரிலீஸ் பண்ணுங்க. ஆக்சிலரேட்டரையும் அதிகமா அழுத்தாம மென்மையாக கொடுத்து பழகணும். அவசரம் வேண்டாம். மூணாவது, கவனம், கவனம், கவனம். தயவு செய்து மொபைல் போன், சாப்பாடுன்னு எந்த விஷயமும் உங்க கவனத்தை திசை திருப்பக்கூடாது. உங்களை சுத்தி இருக்கிற இடத்த மட்டும் பார்க்காம குறைஞ்சது 12 செகண்ட்ஸ் முன்னால் உள்ள சாலையை பாருங்க. இப்படி பார்த்தா தான் திடீர்னு ஏதாவது நடந்தா நீங்க தயாராக இருக்க முடியும். நாலாவது, இது விபத்துகளை தவிர்க்கிற மாஸ்டர் ரூல். உங்களுக்கு முன்னால் போற வண்டி ஒரு கம்பத்தை கடக்கும்போது நீங்க 1, 2ன்னு மனசுல எண்ணுங்க. நீங்க அந்த இடத்துக்கு 2 செகண்டுக்கு அப்புறம்தான் வரணும். இதத்தான் 2 செகண்ட் ரூல்னு சொல்றோம். சாலை ஈரமா இருந்தா இதையே 4 செகண்டா மாத்திக்கோங்க. அஞ்சாவது, ஸ்டியரிங்கை இறுக்கி பிடிக்காதீங்க. பயம் போகணும்னா ஸ்டியரிங்க ஒரு கடிகாரத்துல 9 மற்றும் 3 மணி இடத்துல மென்மையா பிடிங்க. அப்போதான் திருப்பங்கள்ல நீங்க சீக்கிரமா செயல்பட முடியும். ஆறாவது, கண்ணாடிகளை தொடர்ந்து பயன்படுத்துங்க. ஒவ்வொரு 5லிருந்து 8 வினாடிக்கும் கண்ணாடிகள் வழியாக பின்னாடி யார் வராங்கன்னு செக் பண்ணுங்க. லேன் மாத்துறதுக்கு முன்னாடி கண்ணாடில பார்க்க முடியாத பிளைண்ட் ஸ்பாட்டை மறக்காம தலைய திருப்பி உறுதிப்படுத்துங்க. ஏழாவது, சரியான சிக்னல் கொடுங்க. நீங்க திரும்புறதுக்கு குறைஞ்சது 5 வினாடிகளுக்கு முன்னாடியே இண்டிகேட்டர் போடுங்க. அப்போதான் பின்னாடி வரவங்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு தெரியும். எட்டாவது, கடைசி நேரத்துல டக்குன்னு பிரேக் அடிக்காம தூரத்தை முன்கூட்டியே கணிச்சு மெதுவா சீரான அழுத்தத்துல பிரேக்கை அழுத்த பழகுங்க. அப்பதான் உங்க வண்டி குலுங்காம சீரா வந்து நிக்கும். இந்த 8 விஷயங்களையும் நீங்க உங்க ஓட்டுற பழக்கத்துல சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க விபத்து இல்லாத ஒரு சிறந்த ஓட்டுநராக மாறுவது நிச்சயம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.